வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் பல்வேறு பகுதியின் கொப்பரை தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விலை நிலவரங்கள் வரத்து மற்றும் தரத்தை பொறுத்து மாறுபடும். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம் மொத்த வரத்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு கிலோ. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொத்த வர்த்தக தொகை முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பத்தொன்பது ரூபாய். தொடர்ந்து பெத்தப்பம்பட்டி மொத்த வரத்து பத்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கிலோ. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பரமத்தி வேலூர் மொத்த வரத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து சேலம் மொத்த வரத்து மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோ. குறைந்தபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ கொப்பரை கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து தாளவாடி மொத்த வரத்து நூற்றி ஐம்பது கிலோ. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து வேலூர் மொத்த வரத்து எழுநூற்றி ஐம்பது கிலோ. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து விருதாச்சலம் மொத்த வரத்து ஆயிரம் கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் எடிபிள் கொப்பரா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினான்கு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் மேரிக்கோ ஒரு கிலோ குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் மில்லிங் கொப்பரா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவல்பூந்துறை மொத்த வரத்து முந்நூற்றி ஐம்பது மூட்டைகள். முதல் தரம் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அதேபோல் இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய விளைபொருட்களின் தினசரி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பு வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.